வணக்கம் நண்பர்களே. முல்லை நிலத்தில் மணி என்னும் நீல நிறத்தில் மயில் கூட்டம் போல் பூத்து கிடக்கும் செறிவான இலைகளை கொண்ட இது மகளிர் நெற்றியில் வைக்கக்கூடிய பொட்டு போல் பூத்து குலுங்கும். சிறு சிறு பூக்களாக கொத்தாக பூக்கும் இதனை பெண்கள் பறித்து விளையாடியதோடு மட்டுமல்லாமல் தங்களின் தாளம்பூச்சடையில் இணைத்து தங்களின் அழகினை இன்னும் மேம்படுத்தி காட்டினர். மென்மையான பூக்களாம் இவை தேன் கொண்டவை. முல்லை நிலத்தில் பூத்து கிடக்கும் மணியை போன்ற இந்த காயாவானது பவள நிறமாம் முல்லை நிலத்தில் உதிர்ந்து கிடக்கும் அழகே அழகு. எனவே இந்த காயா மலர் முல்லை நிலத்தின் கருப்பொருட்களில் ஒன்றானது. ஆமாங்க, இப்போ நாம பார்க்குறது காயா மரம். காயா இந்த பெயரிலேயே இதனுடைய அர்த்தம் பொதிந்துள்ளது. இதன் தாவரவியல் பெயர் Memecylon umbellatum. இதன் பூக்களானது அடர் ஊதா நிறத்தில் இருக்கும். எனவேதான் திருமால் தெய்வத்தினை காயாம்பூ மேனியான் என அழைத்தார்கள். இந்த மரம் பொதுவாக கத்தி, கோடாரி ஆகியவற்றின் கைப்பிடி தயாரிக்க பயன்படுகிறது. நன்றி.